தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மறைக்கப்பட்ட தமிழரின் வரலாறு. இந்த சமூக நீதி, சமத்துவம், தீண்டாமை ஒழிப்பு, சாதிய ஏற்றத்தாழ்வு, கல்வி பயிலும் இடத்துல சாதிய ஏற்றத்தாழ்வு, கல்வியில் சரியான சமமான பங்கீடு இல்லை, சமூகத்துல வந்து ஏற்றத்தாழ்வான இட பங்கீடு அப்படின்னு பல போராட்டங்களையும் பல எண்ணற்ற நிகழ்வுகளையும் நடத்தியவங்க வந்து யாராவது ஒருவருன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில குறிப்பிடுறது வந்து தவறு. அவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவர் ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். இந்த தமிழ் சமூக மக்கள் எங்கெல்லாம் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தீண்டாமை கடைபிடிக்கப்படுதோ அங்கெல்லாம் அந்த மக்களின் குரலாக முன்னின்று பல போராட்டங்களையும் பல மாநாடுகளையும் நடத்தியவர் ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அவர்களுடைய பெருமைகளை வந்து இந்த தமிழ் சமூகம் அதிகமா வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தாமையே விட்டுறாங்க. யாரோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளேயே அடக்காம எல்லா சமூக மக்களுக்காண்டியும் அவர் போராடினாரு அப்படின்றத எடுத்து சொல்ல வேண்டிய காலகட்டாயம் ஆயிடுச்சு. இங்கே தமிழகத்துல மட்டும் இல்ல, லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டுல கூட இந்த மக்களுக்காண்டி உரிமை குரலா பேசினதோட வரலாற்று உண்மை. இது தெரிந்தவர்கள் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.